இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது. உமது முகத்தை உம்முடைய அடியேனுக்கு மறையாதேயும், நான் வியாகுலப்படுகிறேன், எனக்கு தீவிரமாய் செவி கொடுத்தருளும். நீர் என் ஆத்துமாவினிடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும், என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை மீட்டுவிடும். தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். என் சத்துருக்கள் எல்லோரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள். நிந்தை என் இருதயத்தை பிளந்து நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் பாராட்டின எல்லா நன்மைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. இரவு நேரத்தில் நல்ல தூக்கத்தை தாங்கப்பா. அதிகாலை எழுந்து உம்மை துதித்து பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. இந்த நாளிலும் கர்த்தாவே, ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எந்த குடும்பத்திலெல்லாம் வியாகுலம் காணப்படுகிறதோ ஆண்டவரே, அந்த வியாகுலத்தை கர்த்தர் மாற்றுவீராக. எந்த சூழ்நிலை வியாகுலப்பட்டு கொண்டு அழுது கொண்டு இருக்கிறார்களோ அந்த சூழ்நிலை கர்த்தர் நீர் மாற்றுவீராக. தீவிரமாய் அவர்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து, அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து கர்த்தாவே, இந்த வியாகுலத்தின் பாதையை மாற்றுங்கப்பா. எந்த குடும்பத்திலெல்லாம் நிந்தையையும் வெட்கத்தையும் அவமானத்தையும் சுமந்து கொண்டு இருக்கிறார்களோ கர்த்தர் இந்த நாட்கள்ல ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்கிற வேளையிலே அந்த குடும்பத்தின் நிந்தைகளும் வெட்கங்களும் அவமானங்களையும் கர்த்தர் நீர் மாற்றுவீராக. சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் தலையை உயர்த்துவீராக இயேசு சுவாமி. ஆத்துமாவில் இருக்கிற ஆண்டவரே எல்லா வியாகுலங்கள், நிந்தைகள், வெட்கங்கள், அவமானங்களை கர்த்தர் மாற்றி ஆத்துமாவில் ஒரு விடுதலையை கொடுப்பீராக. குடும்பத்தில் ஒரு விடுதலையை கொடுப்பீராக. இந்த இரவு நேரம் இப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்து போற குடும்பங்களுக்கு ஒரு விடுதலை நாளாய் அமையட்டும் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆசிர்வதிங்க. இந்த மாதம் நீங்க வாக்கு கொடுத்தீங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசிர்வதிப்பாருன்னு சொன்னது போல இப்படிப்பட்ட காரியத்திலும் நெருக்கத்திலும் கடந்து போகிற குடும்பங்களை விடுவித்து நீர் ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.